Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜக எதெல்லாம் தன்னோட ஸ்ட்ராட்டஜியா நினைச்சிட்டு இருக்காங்களோ, எதெல்லாம் தமக்கான நம்பிக்கையா நினைச்சிட்டு இருக்காங்களோ, அது எல்லாத்தையுமே இன்னைக்கு ராகுல் காந்தி மொத்தமா காலி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஹரியானா வரக்கூடிய 4 மாநில தேர்தலில் ஹரியானால நம்ம எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஹரியானாவை மொத்தமா காலி பண்றதுக்காக ராகுல் காந்தி இப்ப ஆளை இறக்கி இருக்கிறாப்ல. அதே மாதிரி RSS ராகுல் காந்தியோட கருத்துக்கு இன்னைக்கு RSS வந்து பக்கபலமா நிக்கக்கூடிய அளவுக்கு, ராகுல் காந்தியோட கருத்து தான் சரி அப்படின்ற அளவுக்கு RSS இன்னைக்கு முன்ன வந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல smiruthi இரானி, பாஜகவுடைய முக்கியமான ஒரு தலைவர் smiruthi இரானி ராகுல் காந்தியோட ஒவ்வொரு செயலுமே பார்த்து ராகுலை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, அவருடைய பிளான் ஒவ்வொன்றுமே வேற மாதிரி இருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தியோட ஒவ்வொரு பிளானுமே எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு பாஜகவை வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இதுல பார்த்தோம்னா ஹரியானாவுடைய தேர்தல், ஏன்னா அடுத்து வரக்கூடிய 4 மாநில தேர்தலில் வந்து காஷ்மீருக்கு தேதி அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் வந்து அந்த செப்டம்பர் இறுதிக்குள்ள தேர்தல் வச்சாகணுன்றது கோர்ட்டுடைய ஒரு உத்தரவு. மீதி ஹரியானாவுக்கு மட்டும்தான் தேதி அறிவிச்சிருந்தாங்க. மகாராஷ்டிராவுக்கோ ஜார்க்கண்டுக்கோ பாஜக ஒன்னும் தேதி அறிவிக்கல. காரணம், அது ரெண்டுமே பாஜகவுக்கு சாதகமான களம் இல்லை. அப்ப இந்த ஹரியானா நம்ம எப்படியா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு அந்த ஹரியானாவுல காங்கிரஸ் சார்பில் களமிறக்கக்கூடிய ஆட்கள் பஜ்ரங் புனியா, vinesh போகத், இவங்க ரெண்டு பேரையுமே இப்ப காங்கிரஸ் சார்பில் ஒரு வேட்பாளராக இறக்கி உங்களுக்கு இந்தந்த தொகுதியெல்லாம் தரோம், இதுல எது உங்களுக்கு பிடிச்ச தொகுதியோ அங்க நீங்க நின்றுக்கோங்கன்னு சொல்லி இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருமே காங்கிரஸ் உடைய ஒரு வேட்பாளராக களம் இறக்கிறதால ஒட்டுமொத்த ஹரியானாவோட களமே இன்னைக்கு காங்கிரஸ் பக்கமே திரும்புதுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பஜ்ரங் புனியா, vinesh போகத், சாக்ஷி மாலிக் இவங்க எல்லாமே இந்த மல்யுத்த கூட்டமைப்போட வீரர்கள் எல்லாருமே பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க. அவங்களுக்கு எங்க எந்த ஒரு நீதியுமே கிடைக்காதால ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. இதுல குறிப்பா ஹரியானா மக்கள், ஏன்னா அவங்க ஹரியானா தான் சொந்த ஊர், vinesh போகத்துக்குமே சரி பஜ்ரங் புனியா இவங்க ரெண்டு பேருக்குமே ஹரியானா தான் சொந்த ஊர். அப்ப அந்த ஹரியானா மக்கள் மத்தியில இவங்களுக்கு பெரிய அளவுல, ஏன்னா நம்ம பிள்ளைங்க இவ்வளவு சாதிச்ச பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நீதி கேட்கறது அதுங்களுக்கு நீதி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி மொத்த ஹரியானாவுமே இவங்க பக்கம் நின்று குரல் கொடுத்தாங்க. அதனாலதான் லாஸ்டா நடந்த ஒலிம்பிக்ல கூட அவங்க ஒரு 100 கிராம் அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லி நிராகரிக்கப்பட்டாங்க. தன்னோட முடியெல்லாம் கூட கட் பண்ணாங்க. முடி எவ்வளவு நீண்ட முடி, அந்த முடியெல்லாம் கட் பண்ண அவசியம் வெயிட் வந்துடாதான்னு சொல்லி அவ்வளோ தியாகத்தோட போகும்போது கூட அங்க அவங்களுக்கு இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு சரியான ஒரு ஒத்துழைப்பு அவங்களுக்கு கொடுக்கல. அப்போ வெறும் 100 கிராம் குறைவா இருக்கிறதால அவங்க நிராகரிக்கப்பட்டாங்க இல்லையா? அப்பவுமே ஹரியானாவில் இருக்கக்கூடிய எல்லா பஞ்சாயத்து அமைப்புகள் என்ன செஞ்சாங்கன்னா, ஏமா உனக்கு அங்கதானமா தங்கம் கிடைக்கல, நீ ஜெயிக்க வேண்டிய இடம் தங்கம் உனக்கு அங்க கிடைக்கல, இந்த மொத்த ஹரியானாவும் சேர்ந்து நான் உனக்கு தங்கம் தரேன்னு சொல்லி பல பஞ்சாயத்து அமைப்புகள் ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு தங்க மெடல் கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஹரியானா மக்கள் மத்தியில vinesh போகத்துக்கு அங்க மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருந்துட்டு இருக்குது.
அதோட தான் இப்ப காங்கிரஸ் என்ன செஞ்சிருக்காங்க, அங்க ஹரியானாவில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு vinesh போகத்தையே காங்கிரஸோட ஒரு வேட்பாளரை களம் இறக்குறாங்க. பஜ்ரங் புனியாவை காங்கிரஸோட ஒரு வேட்பாளரை இறக்குறதால இன்னைக்கு பாஜக பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ட்விஸ்டாவே அந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போ vinesh போகத்துக்கு அங்க கொடுக்க இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, vinesh போகத்துடைய சொந்த ஊர் வந்து அங்க ஹரியானாவில் இருக்கக்கூடிய சார்கி தாத்ரி. இந்த சார்கி தாத்ரினாலே நம்ம கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம், ஒரு ஸ்கிராப் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பையன், அவனை கூட்டு போய் வாங்க அங்க ஸ்கிராப் இருக்கு, அந்த குப்பையெல்லாம் கிளீன் பண்ண சொல்லி கூப்பிட்டு போய் அந்த இடத்துல அடி அடின்னு அடிச்சே கொன்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு இந்த சார்கி தாத்ரியோட பகுதியில தான். இந்த சார்கி தாத்ரி தான் vinesh போகத்துடைய சொந்த ஊரு. அப்ப அந்த இடத்துல ஆல்ரெடி பாஜகவுக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்டான்ற பேரை காட்டி ஒரு மனுஷனை நடுரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அங்க ஆல்ரெடி ஒரு கெட்ட பேர் இருந்திருக்குது. அங்கேயே இப்போ vinesh போகத்தை ஒரு வேட்பாளராக காங்கிரஸ் சார்பில் களமிறக்க பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ vinesh போகத்துக்கு 3 தொகுதி அவங்களுக்கு சாய்ஸா கொடுத்துருக்காங்க. ஒன்னு சார்கி தொகுதி, இன்னொன்னு பத்ரா தொகுதி, இன்னொன்னு ஜுலானா. ஜுலானாங்கிறது அவங்களுடைய கணவருடைய சொந்த ஊரு. ஆனா இதுல எல்லா இடத்துலயுமே பார்க்கும்போது இவங்க சார்கி தொகுதியில தான், ஏன்னா அவங்க சொந்த ஊருங்கிறதால சார்கி தொகுதியில அவங்க பெரிய செல்வாக்கு கிடைக்கும், அதனால சார்கி தொகுதியில தான் vinesh போகத் நிப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்ப கருத்துக்கள் சொல்லப்பட்டு இருக்குது. அதே மாதிரி பஜ்ரங் புனியா, பஜ்ரங் புனியாவுடைய சொந்த ஊர் வந்து ஜஜ்ஜார் மாவட்டம், அங்க ஹரியானால கூடிய ஜஜ்ஜார் மாவட்டம். அவருடைய சொந்த ஊர் பகதூர்பூர். இந்த பகதூர்கர்லயோ அல்லது பிவானிலையோ இது ரெண்டுல ஏதாவது ஒரு தொகுதியில இவர் நிப்பாரு அப்படின்னு சொல்லியுமே அங்க சொல்லப்படுது. ஏன்னா அவர் பகதூர்பூர் அவர் ஊருக்கு தான் சமீபத்தில் கூட ராகுல் காந்தி போய் அவங்க அம்மாவெல்லாம் சந்திச்சு அவர் கூட சேர்ந்து ஒரு மல்யுத்தம் ஒரு போட்டி வச்சு எல்லாம் இருந்தாங்க இல்லையா? அதனால அந்த பகதூர்கரையே இவருக்கான தொகுதியா காங்கிரஸ் சார்பில் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இப்படி பரவலா பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நேத்து ராகுல் காந்தி இவங்க ரெண்டு பேருமே போய் சந்திச்சிருக்கிறாங்க. இவங்க காங்கிரஸ் சார்பில் நிப்பாட்டப்படலாம் அப்படின்னு பேசுற நேரத்துல அது உறுதி செய்யக்கூடிய விதத்துல இவங்க ரெண்டு பேருமே போய் ராகுல் காந்தியை போய் சந்திச்சிருக்கக்கூடியதால அப்ப இவங்க இறங்குறது கன்ஃபார்ம். இவங்களை களத்துல இறக்கி பாஜக காலி பண்றதுக்கு ராகுல் ஒரு தரமான அந்த மண்ணோட மக்களை இறக்கி சரியான பிளான் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது உறுதியா இருக்குது. இது இல்லாம ஹரியானா காங்கிரஸோடைய முக்கியமான ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தீபக் பப்பாரியா அவரு இப்போ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இவங்க காங்கிரஸ் சார்பில் நிக்கிறது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுருச்சு, அவங்களுக்கான தொகுதிகளுமே காட்டப்பட்டுச்சு. இந்த தொகுதி உங்களுக்கு சாய்ஸ், நீங்க எங்க விரும்புறீங்களோ நீங்க அங்க நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த தொகுதிகள் அவங்களுக்காக கொடுக்கப்பட்டுருச்சு. இவங்க எந்த தொகுதியில் நிப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல கட்சி சார்பில் இருந்து அபிஷியலான உங்களுக்கு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி. அப்போ இங்க ராகுல் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, பாஜகவால யார் அடி வாங்கினாங்களோ அவங்கள வச்சே பாஜகவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்கள களத்துல இறக்கி இருக்கின்றது ஹரியானாவுல பெரிய அளவுல இன்னைக்கு பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா ஹரியானா மக்கள் முழுக்க இவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு. இவங்க நிக்கக்கூடிய தொகுதி இல்லாம வேற எங்கெல்லாம் அந்த ஹரியானா முழுக்க இவங்க ஓட்டு கேட்டு போனாலும் மக்கள் மத்தியில பெரிய ஒரு ஆதரவு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பாஜக இங்க சித்திரவதை செய்யப்பட்டு இருக்காங்க. அங்க வந்து மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் ரீதியான பாதிக்கப்படுறாங்க, பிரிஜ் பூஷன் இவ்வளவு அராஜகம் செஞ்சிருக்கிறான்னு சொல்லி அவ்வளோ பேர் போய் அவ்வளோ ஆதாரத்தோட போய் பேசும்போது கூட அதை காது கொடுத்து கூட அவங்க கேட்கல. அதோட ஒரு கட்டத்துல விரக்தி ஆகி அவங்க வாங்கின பத்மஸ்ரீ விருது, அவங்க வாங்கின கேல் ரத்னா விருது, சாட்சி மாலிக்லாம் நான் இனிமே விளையாடவே மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டாங்க. அப்ப இந்த அளவுக்கு பஜ்ரங் புனியா தான் வாங்கின பத்மஸ்ரீ விருது, அந்த விருதை கொண்டு போய் பிரதமர் modi யோட வீட்டு தெரு இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம்ல தூக்கி போட்டு வந்தாரு. இந்த அளவுக்கு பாஜகவால நொந்து போய் கடைசியில 100 கிராம் இருக்கிறதால இன்னைக்கு விரட்டப்பட்டாங்க. இவ்வளவு எல்லாம் அடிபட்டதால இந்த அடிப்பட்டவங்க தான் கரெக்டா பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வச்சு இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு கவுண்ட் டவுன் கொடுக்கறதால இது பெரிய ஒரு ராகுலோட ஸ்ட்ராட்டஜி பெரிய அளவுல இன்னைக்கு இந்திய அளவு பாராட்டப்பட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் இப்போ RSS சார்புல இருந்து அடுத்து ஒரு இடியை ஒண்ணு இறக்கி இருக்கிறாங்க. இப்போ கேரளாவுல RSS உடைய கோஆர்டினேஷன் மீட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாளைக்கு அங்க ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. அந்த மீட்டிங்ல RSS ஓட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அகில் பாரதிய பிரச்சார பிரமுக் அவர் தலைவராக இருக்கக்கூடிய சுனில் அம்பேத்கர் அவர் வந்து அங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த அவங்களுடைய அந்த 3 நாள் அந்த மீட்டிங் சம்பந்தமான பேட்டி கொடுக்கும்போது அப்போ அதுல வந்து சாதி வாரியான இந்த கணக்கெடுப்பை பத்தி கேட்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை வச்சுதான் கடந்த தேர்தலில் ராகுல் காந்தி அதே மையமா வச்சுதான் பிரச்சாரம் பண்ணாரு. SC ST OBC மக்களுக்கு இங்க எந்த ஒரு அவங்களுக்கான ஒரு பங்களிப்புமே கிடைக்கிறது இல்ல. அப்ப சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுத்தப்பட்டு அவங்களுக்கான எல்லா உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா முத வேலையை நாங்க அதை தான் செய்வோம்னு சொல்லி ராகுல் காந்தி அதை பிரச்சாரமா செஞ்சாரு. அந்த பிரச்சாரம் தான் பாஜகவுடைய ஓட்டு இங்க பெரிய அளவுல குறையறது காரணமாவே இருந்துச்சு. அப்ப இந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி அந்த RSS தலைவர்கிட்ட கேட்கும்போது அவரு சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பை எடுக்கிறத பத்தி பாஜக தொடர்ந்து நழுவி போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சாதி ரீதியான கணக்கெடுக்கப்பட்டா இங்க ஒரே ஒரு சாதி மட்டும் இங்க எல்லா சலுகைகளும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களே, அது எல்லாமே பறிக்கப்பட்டுரும் இல்லையா? அதனால பாஜக இங்க தொடர்ந்து அந்த சாதி ரீதியான கணக்கெடுப்புல நவுந்து போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ RSS உடைய ஒரு தலைவர் சாதி ரீதியான கணக்கெடுப்பு தேவை, அது எடுக்கப்படணும். என்ன ஒண்ணு, அது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக அரசியல் கருவியாக பயன்படுத்தாம அந்தந்த சாதி மக்களோட அவங்களோட நலனுக்காக இந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கப்படணும். ஆனா எடுக்கப்படணும்ன்றது சரிதான் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறதால இது பாஜகவுக்கு மேற்கொண்டு ஒரு பிரஷரை ஏற்படுத்திருக்குது. ஏன்னா இப்போ ஹரியானாவிலுமே அதிக அளவுல SC ST OBC மக்கள் இருக்கிறதால அந்த ஓட்டுமே இப்ப பாதிக்கப்படலாம் அப்படின்றதால இப்ப பாஜகவுக்கு RSS மூலியமாவே அடுத்த ஒரு இடி ஒண்ணு இறங்கி இருக்குது. இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம ஆன்டி smiruthi இரானி அவங்க ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுக்குறாங்க. பத்திரிகையாளர் சுஷாந்த் சின்ஹா அவர்கிட்ட ஒரு பாட்காஸ்ட் இன்டர்வியூ ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூல பல விஷயங்கள் கேட்கறாங்க. அவங்க தேர்தலில் தோல்வி அடைஞ்சது, நரேந்திர modi யை பத்தி எல்லாமே பேசிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் smiruthi இரானி அந்த இடத்துல ஒரு வார்த்தையை ஒண்ணு சொல்றாங்க. அவங்களோட அடிமனசுல என்ன இருந்துச்சோ, ராகுல் காந்தியை பத்தி என்ன இருந்துச்சோ கிட்டத்தட்ட அவங்க உளறிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க, ராகுல் காந்தியை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட்ட முடியாது, அவருடைய ஒவ்வொரு மூவுமே அவ்வளவு பர்ஃபெக்டா அவரை கொண்டு போயிட்டு இருக்காரு. தான் ஒரு செய்தியை எந்த இடத்துல சொல்லணும், அதை யார்கிட்ட சொல்லணுன்றதை கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. அதனால ராகுல் காந்தி நீங்க குறைச்சலாம் மதிப்பிடாதீங்க. அவர் ஏதோ வெள்ளை டிஷர்ட் போட்டு போறாரு, டிஷர்ட் போட்டு ஒரு அரசியல் பண்றாருன்னு சொல்லி நம்ம தான் சும்மா சொல்லிக்கிறோம், டிஷர்ட் வச்சு நம்ம கேலி பண்றோமே தவிர அந்த டிஷர்ட்டுக்கு பின்னாடி அவர் எவ்வளவு பெரிய ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காரு, அந்த டிஷர்ட் பின்னாடி அவரோட யுக்தி என்னன்றது நம்ம யோசிக்க மறந்துடுறோம். இன்னைக்கு ராகுல் காந்தி சாதி ரீதியான அந்த கணக்கெடுப்பு எடுத்தப்பட்டு பேசுறதுங்கிறது இந்த டிஷர்ட்டை போட்டு தான் பேசுறாரு. அந்த டிஷர்ட் போட்டு இந்த விஷயத்தை பேசுறதால அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட கரெக்டா போய் அந்த மெசேஜ் போய் சேருது. இன்னைக்கு இளைஞர்கள் சாதி ரீதியான கணக்கெடுப்பு ஏன் எடுக்க மாட்டேன்னு இளைஞர்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு செய்தியை யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத இந்த ராகுல் காந்தி இந்த டிஷர்ட் மூலியமாவே ஈஸியா கொண்டு போய் இளைஞர்கள்ட்ட சேர்த்துட்டு இருக்கிறாரு. அதனால ராகுல் காந்தி வந்து சாதாரணமா நீங்க கணக்கு போட்டுறாதீங்கன்னு சொல்லி smiruthi இரானியை இன்னைக்கு ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க. கூடவே அவங்க பாஜக தொண்டர்கள் சொல்றாங்க, இதை வந்து ராகுல் காந்தியோட இந்த செயலை வந்து அவரோட செயல் நல்லதா கெட்டதா அல்லது முதிர்ச்சியானதா அப்படின்றதெல்லாம் நீங்க பார்க்க தேவையில்ல, எப்படியோ ஒரு விஷயத்தை கரெக்டா கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்துறாரு. அதனால ராகுல் காந்தி வந்து பல தோல்வி அடைஞ்சு அந்த தோல்வியில இருந்து பாடங்கள் எடுத்துக்கிட்டு அது மூலியமா ஒரு தெளிவான ஒரு அரசியலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால அவருடைய அரசியல் அணுகுமுறையை யாரும் லேசா கருதிடாதீங்க, அந்த டிஷர்ட் விஷயத்தை கூட நீங்க லேசா நினைச்சுக்காதீங்க, ராகுல் காந்தி வேற லெவல்ல ஒரு அரசியலை நோக்கி போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி smiruthi இரானி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சொல்லும் போது தான் இங்க ராகுல் காந்தியோட ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இதே smiruthi இரானியோட விஷயத்துல ராகுல் காந்தியோட ஸ்ட்ராட்டஜி நம்ம சொல்லலாம். இப்ப smiruthi இரானி அவங்க அமேதி தொகுதியில போட்டிட்டாங்க. இந்த அமேதி தொகுதியில போட்டியிடும் போது ஆல்ரெடி 2019 ராகுல் காந்தி smiruthi இரானி போட்டியிடும் போது அங்க smiruthi இரானி ஜெயிச்சாங்க, ராகுல் தோத்துட்டாரு. இப்ப இந்த 2024 தேர்தலில் smiruthi இரானி என்ன செஞ்சாங்க, ராகுலுக்கு தைரியம் தான் என் கூட வந்து போட்டியிடட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டாங்க. இந்த இடத்துல மத்த எந்த ஒரு தலைவரா இருந்தாலும் அந்த அந்த சவாலுக்கு நான் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி smiruthi இரானி நான் எப்படியா காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தலைவரா இருந்தாலும் அங்க போய் போட்டிக்கு போய் போட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க போய் போட்டிட்டு இருந்தாங்கன்னா ராகுலுடைய செல்வாக்கு ஒட்டுமொத்தமா காலியா இருக்கும். காரணம் என்னன்னா, ராகுல் காந்தி smiruthi இரானிக்கு எதிராக போய் போட்டிட்டு இருந்தாருன்னா அந்த ரெண்டு இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது ராகுல் வெர்சஸ் smiruthi இரானி அப்படின்னு சொல்லி ராகுலுடைய அந்த ஸ்டேஜ்ங்கிறது ஒரு smiruthi இரானியோட முடிஞ்சு போயிருக்கக்கூடிய அளவுல முடிஞ்சிருக்கும். ஆனா ராகுல் காந்தி அதை செய்யவே இல்லை. ராகுல் காந்தி என்ன செஞ்சாரு, தன்னோட கட்சியோட மூத்த தலைவராக இருக்கக்கூடிய கிஷோரிலாலை கொண்டு வந்து, இரு எங்க கட்சியில ஒரு சாதாரண தொண்டர், அவரை கொண்டு வந்து நான் நிறுத்துறேன், அவரே உன்னை காலி பண்றதுக்கு போதும் அப்படின்னு சொல்லி கிஷோரிலாலை வச்சு smiruthi இரானியை காலி பண்றாரு. படுதோல்வி smiruthi இரானி. அப்ப smiruthi இரானியோடைய அந்த அந்த வாய்ச்சவடால் அது அங்கேயே காலி பண்ணப்பட்டுருச்சா? ஆனா smiruthi இரானிக்கு கூட வந்து ராகுல் நிக்காம ராகுல் வந்து வேற தொகுதியில் நின்றதாலதான் இங்க ராகுல் வெர்சஸ் modi அப்படின்னு இந்த தேர்தல் பார்க்கப்பட்டுச்சு. தேர்தல் கடைசி வரைக்கும் போனது என்னன்னா ராகுல் வெர்சஸ் modi. அப்படி போனது காரணம் என்னன்னா ராகுல் காந்தி smiruthi இரானிக்கு எதிராக நிக்கல. smiruthi இரானிக்கு எதிராக நின்றதுன்னா ராகுல் வெர்சஸ் smiruthi இரானின்னு அந்த ஸ்ட்ராட்டஜி சப்புன்னு முடிஞ்சிருக்கும். அப்ப ராகுல் காந்தியோட அந்த ஸ்ட்ராட்டஜி எவ்வளவு தன்னோட அந்த ஒரு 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 ஆர்வ கோளாறுல எங்கேயுமே நம்ம செயல்படுத்திடக்கூடாது, எல்லாமே கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் பெரிய லெவல்ல விசாரிக்கணும் அப்படின்றதாலதான் ராகுலோட ஒவ்வொரு மூவுமே அந்த அளவுக்கு தெளிவா கொண்டு போயிட்டு இருந்தாரு. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு ஹரியானாவுடைய தேர்தலில் பஜ்ரங் புனியா, vinesh போகத் இவங்க அந்த மண்ணோட மக்கள், அவங்கள இன்னைக்கு களத்துல தேர்தலை இறக்கி பாஜகவுக்கு எதிராக ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறதுங்கிறது இன்னைக்கு உண்மையிலே இந்திய அரசியல்ல பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதனாலதான் இன்னைக்கு smiruthi இரானி மாதிரியான நபர்கள் ராகுல் காந்தியோட அரசியலை சாதாரணமா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சம்பவங்கள் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ ஹரியானாவுடைய தேர்தலில் பஜ்ரங் புனியா, vinesh போகத் இவங்களை காங்கிரஸ் சார்பில் களம் இறக்குறது பத்தியும், smiruthi இரானி ராகுல் காந்தி இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறாங்களே, ராகுல் காந்தி சாதாரணமா எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றது பத்தியும், RSS தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக அவங்களுடைய பேச்சுக்களும் அவங்களோட நடவடிக்கைகளும் இருந்துட்டு இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போகும். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.